சார் வணக்கம் சார், Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக பாருங்க. இந்த வண்டி வந்து நான் தனியாக போடல, இருந்தாலும் ஷாப் வீடியோ போட்டிருந்தேன், தனி வீடியோ போட்டிருக்கேன். செம்மையான ரேட்டு, ரொம்ப கம்மியான ரேட்டு வரப்போகுது பாருங்கள். ஏன்னா ஒருத்தர் ரேட்டு ஒருத்தர் கேட்டு போனார், ரேட்டு செட் ஆகலை. அதனால் நான் சொன்ன ரேட்டை விட ஒரு அஞ்சு ரூபா முன்ன பின்ன நான் கண்டிப்பாக அந்த வண்டியை எடுத்து கொடுத்துறேன். ஃபஸ்ட்டு நாலே கால் நாலாயிரம் ரூபா சொல்லி நாலே காலில் சொன்னேன், நாலு உடச்சி தரேன், மூணு தொண்ணூறு சொல்லிக்கிறேன். ஒருத்தர் ரேட்டு கேட்டார் பாருங்க, கிட்ட வாங்க மூணு எழுபத்தஞ்சுக்கு வந்துக்கிறாங்க. கிட்ட வாங்க, உன்னை கூட கம்மி பண்ணி தரேன் இந்த வண்டியை. ஏன்னாக்கா வண்டி அந்த மாதிரி இருக்க வண்டி விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, பதினேழு ரிஜிஸ்டர், ரெண்டு owner, T N seventy three number, Tata Zest, Quadra jet engine, A C, power steering, power window, central lock, mirror adjustment எல்லாமே இருக்க வண்டி. செம்ம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டு அஞ்சாயிரம் ரூபா நாலே முக்கால் ரூபா போயிட்டு வண்டி. எல்லாம் ஒரு ரேட்டே கிடையாது. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்தரை. இந்த லோனுக்குன்னு போகிறத விட பணத்தை நகை வச்சு எதுன்னு எடுத்து போய்டு வண்டி விட்றாதீங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். உள்ள இன்ட்டுலாம் காட்டும்போது செம்ம குவாலிட்டியாக இருக்கும். வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்குறேன், கெட்ட வாங்க மூணு எழுபத்தஞ்சு. ஏன்னா ஒரு ரேட்டு கேட்டுறேன். உள்ள இன்ட்டு காட்டுறேன் பாருங்கள். நாலு டயர் புது டயரு, சஸ்பென்ஷன் நல்லாயிருக்கும், பாடியிலேருந்து தெளிவாக இருக்கும், கவுல் பேனல் நல்லாயிருக்கும், புது சீட் கவரு, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, செட்டு டச் ஸ்க்ரீன் செட்டு, செம்ம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது வண்டி. இது வந்து நான் பத்து லட்சம் கிலோமீட்டர் ஓடும் வண்டி. மைலேஜ் இருபது வரும் சார் மைலேஜ். செம்மையாக இருக்கும் வண்டி. சின்ன ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி ட்ராவல்ஸ் எதனா பண்ணனாக்கா கண்டிப்பாக ட்ராவல்ஸ் நல்லாயிருக்கும் வண்டி. பிடி ஓட்டுறாங்க பாருங்க, அவங்களுக்கு நல்லா இருக்கும் கண்டிப்பாக அந்த வண்டிலாம். விட்றாதீங்க, நல்ல வண்டி. கஸ்டமர் எங்கேயோ சொன்னாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இதோட முக்கியமான விஷயம் நல்லா ஒன்று சொல்லலாம் கேட்டுங்க. அதாவது வாழ்நாள் முழுதாக வாழணுன்னாக்கா நம்ம என்ன பண்ணணும் அதுக்கு? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நூறு வருஷம் வாழணும். எத்தனை வருஷம்? நூறு வருஷம் வாழணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? என்ன பண்ணால் நம்ம நல்லா சொல்லு பாரு. ஒருத்தர் சொன்னார், கஷ்டப்படணும், நல்லா உழைக்கணும்னாங்க. நூறு வருஷம் நம்ம நல்லா வாழணும்னா என்ன பண்ணணும்? தொண்ணூத்தொம்பது வருஷம் உயிரோடு இருக்கணுங்க. அப்போ தான் நூறாவது வருஷம் பார்க்க முடியும். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிட்டேன், ஒருத்தர் சொல்ல சொன்னால் சொல்லிட்டேன். நல்லா புரிஞ்சுங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இது பண்ணோம். நூறு வருஷம் நல்லா வாழணுன்னாக்கா தொண்ணூத்தொம்பது வருஷம் உயிரோடு இருக்கணுங்க. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் டீசல் வண்டி உள்ள இன்ஜின்லாம் காட்டுறேன், செம்ம குவாலிட்டியாக இருக்க வண்டி. ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, சூப்பராக இருக்கு சார் வண்டி. இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது.
ஒரே ட்ரா புகை ஆயிலுக்குதா பாருங்கள். அதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாருங்கள், கூலண்ட் ஆயிலெலாம் பார்த்துங்க, புது கூலண்ட் ஆயில், தண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இன்ஜின் சர்வீஸ் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. பேட்ரி புது பேட்ரி.
புது பேட்ரி சூப்பராக வண்டி. இன்ஜின் குவாட்ராஜெட் இன்ஜின் தான், தெல்ல தெளிவாக இருக்கும், விட்டுறாதீங்க. அதே லைட்டு பாருங்கள், அதே மாதிரி வைப்பர் பாருங்கள், எல்லாம் பக்கா இருக்கும். அதே மாதிரி இண்டிகேட்டர் பாருங்கள், அந்த பக்கம் பாருங்கள், சூப்பராக சார் வண்டி. நல்லா ஒவ்வொரு வித்தியாசமாக தரேன். இப்போ நான் தர போகிற வண்டிலாம் நல்லா வித்தியாசமாக தரேன். இதோட இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. சார் நிறையா பேர் வந்து வீடியோ பார்க்குறவோடு சேர்த்தோன்னா புதுசாக வீடியோ பார்க்குறதா சர்ப்ரைஸ் பண்ணால் மட்டும் தான் சார். அதாவது ஆல் பெல்லை கிளிக் பண்ணிட்டா தான் நோட்டிஃபிகேஷன் வரும். வந்தவொடனே பார்ப்போம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாம் விற்றுப்புட்டு சோல்டட் வீடியோ பார்க்குறீங்க, எல்லாமே விற்றுட்டு பிறகு என்னென்ன விற்றுச்சேன்னு கேட்குறீங்க. டெய்லி தான் ஃபாலோ பண்ணுறாங்க எல்லாருமே. ஆனால் முதல்ல சர்ப்ரைஸ் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் மட்டும்தான் அந்த வீடியோ லைவாக வந்துட்டு இருக்கும். அதனால் விட்றாதீங்க. வெறும் மூணு லட்சத்தி இருபத்தி யாராலுமே தர முடியாத பதினாறு பதினேழு சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் சார். இதே மாடலு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வச்சு அஞ்சு லட்ச ரூபா, அஞ்சாறு அஞ்சு லட்சம்லாம் சொல்கிறாங்க சார். எவ்வளோ கம்மி கம்மியாக தரேன் சார், ஏற்றுமோ சார். பாருங்கள், இதே வண்டி வந்து வெளியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்க அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் அஞ்சரை லட்சம் கொல்ல கொள்ளையாக அடிக்கிறாங்க. அச்சு மோட்டம். அதை பற்றிலாம் இல்லை, நம்ம எப்படி விற்கிறோம் அது மட்டும் பாருங்கள். மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு யாருமே தர முடியாது. இருபது வரும் சார் மைலேஜ். செம்மையான வண்டி வேணும்னா டீசல் வண்டி விட்டுறாதீங்க. நல்ல சான்ஸு, கெட்ட பணத்தை கண்ணில் காட்டுங்க. நான் எவ்வளோ கம்மியாக தரேன் மட்டும் பாருங்கள். லோனு சால்ட்டாக வாங்கலாம். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட தொடர்ச்சி இன்னொரு வீடியோ போடுறேன் பாருங்கள். அப்படியே சார் வணக்கம் sir, Ranipet low budget sir bus பாருங்க. அடுத்து அட்டகாசமாக தெள்ள தெளிவான சார் ஃபேன்சி நம்பர் பாருங்கள். T N twenty three number வெறும் நைன் ஒரே ஒம்பது தான். செம்மையான வண்டி. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வின்டோ, வின்டோவில் டீசல் வண்டி, ஐலண்ட் டாப் மாடல் வண்டி. A C power steering power window central lock back ரெண்டு ஏர் பேக் செம்ம டமால் டமால் நச்சுன்னு பாருங்க சார். சொன்னால் பெரிய குறையா இருக்குது இதில், அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. அஞ்சு லட்ச ரூபா குத்து வாங்கி ஏமாந்துருந்துறேன். அஞ்சு ஐம்பது வாங்கி வந்துடுறாங்க. எத்து ஆறே மாதம் ஆகுது எத்து. திருச்செந்தூர் கோயில் போயிட்டு அப்படியே நிற்கிது வண்டி. நல்லா இருக்குது. என்ன நான் விற்கிறேன்னா கஷ்ட சூழ்நிலை நான் விற்றுற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்காரு. அந்த அளவுக்கு மெரிட்டான வண்டி. எவ்வளோ தரேன்னா கஷ்டப்படுவீங்க. அஞ்சு ஐம்பது கிடையாது, அஞ்சு ரூபாய் கிடையாது, நாலு எண்பக்கா கிடையாது, நாலாயிரம் ரூபாய் கிடையாது, நாலு ரூபாய் கிடையாது. எவ்வளோதான் தருவு சரவணா?
மூணு எண்பதா? வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு தரேன் சார். பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர், ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு. யாருன்னா தர சொல்லுங்க பார்க்கலாம். மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு யாருன்னா தர சொல்லுங்க பார்க்கலாம்.
அஞ்சு ஐம்பது விற்கிறாங்க.
அஞ்சு ஐம்பது நீ விற்றுங்க சார். நீங்கள் செம்ம ரேட்டு சார், தாராளமாக எடுக்கலாம் சார். டீசல் வண்டி லிட்டருக்கு இருபது வரும். உள்ள இன்ட்லு காட்டுற பாருங்க, சரியான வண்டி, விட்டுறாதீங்க.
கம்பெனி பெயிண்ட் இருக்குது.
கம்பெனி பெயிண்ட்டு ஒரிஜினாலிட்டே இருக்குது. ஒரு சின்ன டென்ட்டு மட்டும் இருக்குது, அது மட்டும் பார்த்துங்க. வேறு எந்த ஒரு குறையும் மாசு மறு எதுவுமே கிடையாது. பாருங்கள், உள்ள இன்ட்ரு காட்டுற மாதிரி நாலு wheel alloy wheel, touch screen set, செம்மையாக கம்பெனி செட்டோடு சார் வண்டி. A C, power steering, power window, central lock. வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. டீசல் வண்டி, இருபது வரும் மைலேஜ். அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் சார் இதில் மொத்தமே. ஹைலைன் டாப் மாடல் வண்டி, லக்ஸரியான வண்டி சார் இது. இன்றைக்கி வண்டி வாங்கினாக்கா பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் வருமானியா?
ஏர் பேக்கு. சரிங்க.
பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம்.
சரி, அட்ஜஸ்டபிள் எல்லாமே.
ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே பாருங்க வண்டி. இதில் ஒரு சின்ன டென்ட்டு மட்டுங்க சார். அந்த டென்ட்டு மட்டும் நீ எடுத்துக்கலாம். அதை இந்த டென்ட்டு மட்டும் காமிச்சிரு,
ஒரு ஐநூறுரூவா கொடுத்து எடுத்துருவோம்.
ஐநூறு கொடுத்து எடுத்துக்கலாம். அது சின்ன டென்ட் இது பாருங்கள். மற்றபடி எந்த ஒரு குறையும் கிடையாது. அவங்க வீட்டில் காம்பவுண்டில் இது ஆயிடுச்சான். சரியான வண்டி. திருச்செந்தூர் போயிட்டு வந்து நிற்கிது வண்டி. அப்படியே நம்மளால தந்தார். ஆனால்
ஆறு மாதத்துல கிட்டத்தட்ட ஒ- ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கம்மி பண்ணி
பாருங்க,
கேட்டால் ஓட்டி அனுப்பி வச்சுட்டேன்.
அவர் யார் இது அதாவது என்னன்னாக்கா வண்டி அவர் எடுத்துன்னு விட்றாரு.
விவசாயி.
என்னண்ணா இவ்வளோ ரேட்டு கிடையாது, என்ன கம்மி கம்மியாக கொடுக்குறாரு. நீங்கள் யாருன்னா சொல்லிட்டு போகிறீங்கன்னா சொல்லிட்டு உங்களுக்கோசம் நான் கம்மியாக எடுத்து கொடுக்குறேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். உங்களுக்கோசம் கம்மியாக தரேன் சார், எத்துன்னு போங்க, நல்லாயிருக்கும். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அதே பாருங்கள், யார் யாருக்கு அண்ணனுங்களை பிடிக்குனாக்கா அண்ணனுங்களை பிடிக்குனாக்கா யார் ரொம்ப பாக்கியசாலி. தம்பிக்கு சரி, தங்கச்சிங்களுக்கு சரி. ஏன்னாக்கா அண்ணன் யார் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து குட்டி அப்பான்னு சொல்லுவாங்க. எப்படியே குட்டி அப்பான்னு. நீங்கள் வேணால் பாருங்களா, நீங்கள் அண்ணன் தம்பி அக்கா தம்பி சண்டை போட்டிருப்பீங்க. ஒன்றும் இல்லை, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு ரொம்ப பாசமாக இருந்தால் பேசக்கூட இல்லாட போகிற ஃபோன் பண்ணி ஆனால் எப்படின்னாக்காரன்னு கேட்டுப்பாரா, எத்தனை அண்ணா என்ன சொல்லுமா. அந்த அதிகாரமான பேச்சு அப்பாவுக்கு இருக்கிற அதிகாரமான பேச்சு அண்ணனுக்கும் இருக்கும். ஆனால் பாசம் அதிகம் அண்ணனுக்குலாம். அதனால் நீங்கள் பேசி தான் பாருங்களா, நல்லா இருப்பீங்க. என்றைக்கும் அண்ணன் தம்பியை கூடி வாழ்ந்து பாருங்க, செம்ம சந்தோஷமாக இருக்குங்க, நல்லா இருப்பீங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை அட்டகாசமாக வாழ்ந்துட்டு போயிடணுங்க. இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், நல்ல வண்டியாக தருவேன், விலை கம்மியாக தருவேன். என்று ஒரே குறிக்கோள் தெரியுமா, விலை கம்மியாக கொடுக்கணும்னு ஒரே ஆசை சார். ஏன்னா லாங்லேருந்து வராங்க சார், நீ நம்ப மாட்டீங்க, கம்புல வச்சு ரசீது பில்லு காட்டுறாங்க.
கம்புல வச்சு ரசீது பில்லு காட்டுறாங்க. வட்டிக்கு வந்து கந்து வட்டி வந்து எடுத்துன்னு போகிறாங்க தெரியுங்களா? அதெல்லாம் நினைக்க பார்த்தலாம் எதுவுமே பண்ண முடியல சார் நம்மளால். அங்கே அந்த ரசீது பில்லாம் காட்டுறாங்க. நான் எவ்வளோ குறைச்சி தெரியுமா வாங்கி தரேன் நான். அதான் சார் சார் நம்ம என்ன தான் எண்ணெய் புல்லா உடம்பு தண்ணியில் மண்ணில் உண்டா ஒட்டுற மண்ணு தான் சார் வரும். போதும் சார். இன்றைக்கி ஒரு ஆறு வண்டி கொடுத்தா சார் நான் அந்த கியூட்டு கொடுத்துட்டேன் போயிடுச்சு. இன்றைக்கி ஒரு ஹோண்டா சிட்டி நேற்று போட்ட வண்டி விற்றுட்டேன். அந்த ரெண்டு எழுபத்தி ரெண்டு வண்டி தான் நாளைக்கு தான் போகுது. அதுவும் மிச்சம் இந்த வண்டி ரெண்டு வண்டி எடுத்து பாருங்க. நல்லா விட்டுறாதீங்க. அது எங்கேயோ சொன்ன ரேட்டு அதையும் குறைச்சி குறைச்சி கொடுத்துட்டு பாருங்க வண்டியை. இதுவும் குறைச்சி கொடுத்துட்டு பாருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தராங்க. பேனட்டை ஓட்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. செமையான வண்டி விட்டுறாதீங்க. இதை பாருங்கள், இதோடைய கீ இருக்குது பாருங்கள். எல்லாம் ரிமோட்ஸ், எல்லாமே ரிமோட் கண்ட்ரோல் தான். லைட்டு, ஹெட்லைட்டு, வைஃபர்லேருந்து எல்லாமே மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து செம்மையான வண்டி சார். இது பாருங்கள், ஹெட்லைட்டு எரியுதா, இண்டிகேட்டர் எரியுதா, வைஃபர் பார்த்தீங்களா, எல்லாமே நீட்னஸாக இது பாரு. இண்டிகேட்ரு இந்த பக்கம் பாரு, இண்டிகேட்ரு சூப்பராக சார் வண்டி, விட்றாதீங்க சார். ஏசி சில்னஸ் கூலிங்கு ரெண்டு வண்டியில் சும்மா வெறித்தனமாக சார், உக்காரவே முடியல. இந்த கிளைமேட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே குளிர் நடுக்குது, அப்படியே அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருக்குது வண்டி. எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா சொல்லுவாங்க. நான் இருக்கிற குறையும் சொல்லி கொடுக்குறேன் பாருங்க. என்னுடைய ஒரே குறிக்கோள் சார், கொடுத்தா நான் விலை கம்மியாக தான் சார் கொடுப்பேன். கொடுத்தா விலை கம்மியாக தான் சார் கொடுப்பேன். என் குறிக்கோள் தான் சார். நீங்கள் நல்லா இருக்கணும், எனக்கு ஒரே ஆசை சார்.
கமிஷன் இருந்தால் போதும்.
கமிஷன் வந்தால் போதும் சார், அவ்வளோதான் சார். பாருங்கள், இதில் முக்கியமானனாக்கா இதில் வர கமிஷன் வந்து பாருங்க. இந்த கமிஷன் கூட யாருக்கு தெரியுங்களா? நானும் எடுத்துக்கிறது சார் அந்த கமிஷன் காசு கூட. அதில் இருக்கிறது கொஞ்சம் காசு எடுத்து கூட வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி பாருங்கள், நாற்பது பேர் பண்ண, ஐம்பது பண்ண, இன்றைக்கி பாரு இரநூத்தம்பது பேர் பண்ணுறேன் நான். வெள்ளிக்கிழமை இரநூத்தம்பது பேர் சால்ட்டாக பண்ணியிருக்கிறேன். அது டிஃபன் வாங்கிக்கிறது, டிஃபன் வாங்கிட்டு எல்லாரும் கொடுப்பேன். மிச்சம் இருந்தது எடுத்து போயிட்டு அன்பு இல்லத்துக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துடுவேன். பத்தாயிரத்துக்கு எங்கள் ஆளுங்க வாட்ச்மேன் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் கொடு கொடுப்பேன். மிச்சம் மித்த மாட்டேன். நல்லா இருக்கணும் சார். அந்த ஒரு ஒரு போ ஒரு ஒரு பாக்கெட்டை நான் அத்து கொடுக்கும்போது நான் மட்டும் நல்லா இருக்கணும், என்கிட்ட கார் வாங்கிட்டு போகிறவங்க எல்லாம் நல்லா இருக்கணுங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்கன்னு மனசார வேண்டி தான் கொடுப்பேன்.
எல்லாரும் நல்லா இருக்கும்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி தான் கொடுப்பேன் சார். நான் கஷ்டப்பட்ட ஆள் சார், நல்லா இருக்கணும்னு இன்றைக்கும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அட்டகாசமாக இருக்கும் சார். விட்டுறாதீங்க. இதோட இடம் திருச்செந்தூர் முருகன் காசு. சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க, காலையில் நடந்த விஷயம் ஒன்றும் இல்லை. எம்மா நான் வீட்டில் போய் உக்காந்து சாப்பிட்டு சேரில் உட்காந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா என் பையனை கூப்பிட்டேன், எங்கள் பொண்ணை கூப்பிட்டேன், எங்கள் வீட்டுக்காரம்மா கூப்பிட்டேன். என் பையனை டே வயசானத்தில் என்னை காப்பாற்றுடாரின்னு கேட்டேன்.
காப்பாற்றியான்னு கேட்டது என்ன பண்ணேன், காப்பாற்றும்பா அப்படின்னு அவன் சொன்னேன். என் பொண்ணு கேட்டா, பா எங்கள் வீட்டுக்காரனை அவன் தெத்திட்டு உன்னை காப்பாற்றுறம்பா அப்படின்னு சொல்லி என் பொண்ணு. எங்கள் வீட்டுக்காரம்மா சொன்னதை தமாசாகுது. ஏம்மா நீ காப்பாற்றியம்மாண்ணா, அப்போ இருக்கிற மூடில் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். எப்படியா அப்போ இருக்கிற மூடில் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, அவள் தான் தமாஷாக போனோம் சார். வாழ்க்கை சந்தோஷமாக போகணும். அதான் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்காரங்க தங்கமானவன் சார். உண்மையாக சொல்கிறேன், தேடி வச்சா கிடைக்காது நல்ல வாழ்க்கை. உண்மையாக சொல்கிறேன் பாரு, இந்த அளவுக்கு நான் வாழ்ந்தது காரணம் என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். உங்களுக்கோசம் நான் இறங்கி சார் கஷ்டப்பட்டு ஊட்ட காட்டு சார். கார் வாங்கி கொடுத்து என் பொறுப்பு சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்மு இருக்கா. Diesel, petrol, diesel. நன்றி, வணக்கம் சார்.